தனிமையில இருக்கும்போது பாட்டு கேட்கறது அப்படிங்கிறது எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனா இந்த தனிமையை வச்சே பாடல்கள் அப்படிங்கிறப்போ எல்லோருக்குமே முதல்ல ஞாபகம் வர்றது என் இனிய தனிமையே. இந்த தனிமையை வச்சு ஒரு படத்துல 3 பாடல்களுக்கு ரொம்ப அழகா யூஸ் பண்ணியிருப்பாரு மதன் கார்கி. அதுல முதலாவது பாடல் தான் என் இனிய தனிமையே.
என் இனிய தனிமையே.
தனிமைய இவ்ளோ அழகா சொல்ல முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த பாடல் அமைஞ்சிருக்கும்.
உன் மடியை தந்து தாயாகின்றார்.
இந்த மாதிரி தனிமையிலேயே வாழ்ந்துட்டு இருக்க இந்த ஹீரோவோட லைஃப்ல ஒரு ஃப்ரெண்டு வராங்க, ஒரு தோழி, அதான் அந்த டெடி. இவங்க வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பாடல் வரும்.
எந்த நண்பியே நண்பியே.
இந்த நண்பியே நண்பியே பாடல்ல ஒரு அழகான லைன் வரும். என்ன அப்படின்னா, நீயும் எந்தன் தனிமையே அதை விட இனிமையே, இதய சுவற்றில் இறைவன் வரையும் குறுநகையே அப்படின்னு ஒரு லைன் வரும். குறுநகை அப்படின்னா அழகான சின்ன ஒரு ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நண்பி வந்து தனிமையை விட இனிமையானவங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல மதன் கார்கி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு.
தனிமைய அதை விட இனிமை.
இதுக்கப்புறமா இந்த பாட்டுல இந்த டெடி அவரை விட்டு போனதுக்கு அப்புறமா கடைசியா வர பாட்டு தான் மறந்தாயே.
மறந்தாயே மறந்தாயே பெண்ணே என்னை.
இந்த பாட்டுல கூட ஒரு அழகான பர்டிகுலர் லைன் வரும், தனிமையும் நானும் மீண்டும் ஒன்றாய் ஆனோம் அப்படின்னு. இந்த படத்துல தனிமையை எவ்வளவு அழகா சொல்ல முடியுமோ அதை பாடல்கள் மூலமாகவும் பாடல் வரிகள் மூலமாகவும் மதன் கார்கி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. தனிமையை அதிகமா விரும்புற உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி மென்ஷன் பண்ணுங்க.
தனிமையும் நானும் மீண்டும் ஒன்றாயா.